எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயுமே நமக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா அவங்களுடைய கேம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக மாயா வந்து பூர்ணிமாவை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி நிறையா டாக்ஸ் வந்து போடுறது இல்லை. எப்பயும் நைட்லாம் உட்காந்து ரெண்டு பேரும் வந்து விடிய விடிய பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வர்றதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூமில் வச்சு சொல்லிட்டாங்க போல தெரியுது, மாயா வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கன்ட்டு பூர்ணிமா பக்கம் வர்றதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமாவை மையப்படுத்தி மாயா வந்து அப்படி வச்சு பேசும் பொழுது பூர்ணிமா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திட்டுறாங்க மாயா, எதுக்கு நீங்கள் வந்து என்னை எடுக்கிறீங்க? ஏன்னா நீ விஷ்ணுவை பற்றி எடுக்கும் பொழுது கூட மாயா வந்து எடுத்து பேசுவாங்க பூர்ணிமா. அப்போ மாயான்னு சொல்லுவாங்க, பேசாமல் இருங்க, என்ன எதுக்கு இழுக்கிறீங்க, என்ன சேர்க்காதீங்க அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு போக ஆரம்பிக்கிறாங்க. நைட் டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டேங்குது. ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காட்ட மாட்டுறாங்க, ஸ்மால் பாஸ்ல ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது நமக்கு. ஆனாலும் அதை காண்பிக்கப்படவில்லை. இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை அர்ச்சனா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஷேர் பண்ணது அப்படிங்கிறது அர்ச்சனாவுடைய கேமை வந்து இன்னும் டெவலப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரியா? ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கிளீனிங்க்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நிக்சனை போய் கூப்பிட்றாங்க பூர்ணிமா. நிக்சன் வந்து எது யாரோட படுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா கூட படுத்திருக்காரு. நிக்சன் வந்து வரமாட்டாரு, வெறுப்பேற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெகட்டிவிட்டி பரப்புறவங்க கூட தான் நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிக்சன் சொல்ல பூர்ணிமா டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா அது ஓவரா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பூர்ணிமா அங்கே வரைக்கும் வந்துட்டு திருப்பி வெளியே போகிறாங்க. குடு குடுன்னு வெளியே ஓடி போயிட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்க நம்ம அர்ச்சனா பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு அர்ச்சனா கிட்ட வந்து மேக்கப் கொடுத்து மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. எப்பயும் மேக்கப் ரிமூவ் பண்ணுறது உங்களுக்கு மாயா கூட தான் ரிமூவ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல அவங்க ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் திருப்பி போய் அங்கே போய் இருக்கும் பொழுது அவங்க திருப்பியும் வந்து கட்டி பிடிச்சிட்டு நிக்சன் கூட வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க மாயா. சரியா? உடனே இவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஓ என்ன கட்டி பிடிக்கிறா, உடனே அர்ச்சனா கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அர்ச்சனாவை கட்டி பிடிக்கிறாங்க இந்த சைடு இருந்து. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து பொசிட்டிவ்னஸ் வந்து பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ விசித்ரா மம்மி வேறு அங்கே நின்றுட்டு அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா ஒன்றுமே தெரியல, இருட்டில் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி, யாருனே தெரியல நிக்சனா இல்லையான்ட்டு. ஓ நிக்சனா அப்படின்னு சொல்லிட்டு விசித்ராமா வந்து சரி நான் தூங்க போகிறேன், குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ என்ன ஒரு கான்டெக்ட் அப்படின்னா, இதில் மாயா பூர்ணிமா எவ்வளவு வந்து நமக்கு க்ளோஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. இதை புரிந்து கொண்ட அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங் போகும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை வந்து அவங்க இப்போ ரீசெண்டாக என்னோட ஒழுங்காக பேசுறது இல்லை, ஏன்னு தெரியல அப்படின்னு மாதிரி சொல்லும் பொழுது, அதெல்லாம் இல்லைங்க நல்லா தான் பேசுவாங்க, ஏன் பேசலன்னொன்னே, இல்லை நைட்லாம் வந்து பேச மாட்டாங்க, எப்பயும் மேக்கப் ரிமூவ் பண்ணும்போது தான் பேசுவோம், ஸோ அது பேச மாட்டாங்க, அப்போ தான் வந்து நாங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, ஓ அப்படியா அதான் கதையா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கேட்கும் பொழுது இதெல்லாம் கிளீனிங்லேயே நடக்குது. சரிங்களா? அப்படியா சரி ஓகே. அப்போ இப்போ அர்ச்சனா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, லைக் இவங்க ரெண்டு பேரோடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடையுது.
அவங்கவுங்க சிந்தனை வந்து சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா ஏதோ ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து அர்ச்சனா கணிக்கிறாங்க. அவங்க மைண்டில் ஓடி இருக்கும் நேரம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அப்போ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த நகர்வுகள் என்ன அப்படிங்கிறதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கரெக்டாக இவங்க போய் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனுக்குள்ளே போய் படுத்துடுறாங்க. படுத்துட்டு எனக்கு வந்து மாயா இது பண்ணணும், நீ போ வெளியே எனக்கு போ அப்படின்றாங்க. நிக்சன் வந்து அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்றான். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து கிளியர் இண்டிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள்லாம் வந்து இப்போ ஒழுங்காக இருக்கோம், ஆனால் இப்போலாம் பேசுறது கிடையாது, we are not a team அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமா வந்து ரெப்ரசன்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை இவங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு ஓகே இப்படி ஒரு கேம் நீங்கள் ஆடுறீங்களா அப்படின்ற மாதிரி அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோசனையை தோணுது. ஸோ இதெல்லாம் வந்து லைவ்ல நடந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தான். சரி, இது என்னப்பா இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா மாயா பூர்ணிமா சேர்ந்து நின்று அவங்கள ஒன்று விட்டு கொடுக்காம கேம் தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குற கேம் வந்து பார்க்குறோம். நிறைய இடத்துல வந்து அவங்க அவங்களுக்காக ஃபைட் பண்ணுறாங்க இந்த 2 வாரம் 3 வாரம். ஸோ கேம் வந்து ரெண்டு பேருமே கொஞ்சம் மாற்றிட்டாங்க, dimension of the game. So அதுதான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறது. ஸோ வேறு ஏதோ ப்ளே வந்து இந்த ஒரு வாரம் பண்ண போகிறாங்க மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக கணிக்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.